அகப்பொருள் இலக்கணத்தில் மதி உடம்படுதல், வெறியாட்டு, அறத்தோடு நிற்றல் என்ற துறைகளை பற்றி பார்ப்போம். மதி உடம்படுதல் அப்படின்னா, இப்போ தலைவனுக்கும் தலைவிக்கும் அன்பு இருப்பதை தோழி உணர்ந்து கொள்வதற்கு தான் மதி உடம்படுதல் என்று பெயர். ஒரு தலைவன் தலைவியை சந்தித்து விடுகிறான். அவன் ரெண்டு பேருக்கும் உண்மையான அன்பு இருக்குதா என்று பலவிதமான காரணங்களினால் தோழி உணர்ந்து கொள்வார். அதற்கு தான் மதி உடம்படுதல் என்று பெயர். வெறியாட்டு அப்படின்னா தலைவனுடைய பிரிவால் தலைவி வந்து மெலிந்து காணப்படுவாள். அதாவது களவு ஒழுக்கத்தில் திருமணத்துக்கு முன்னாடி அதை உணராத நற்றாயும் செவிலித்தாயும் தெய்வ குற்றமாக இருப்பதனால் இருக்குமோ, அதனால தான் தலைவி வந்து மெலிந்து காணப்படுகிறாள் என்று நினைத்து முருகனுக்கு பூசை செய்யக்கூடிய வேலனை அழைத்து முருகனுக்கு பூசை செய்வாங்க. இந்த தலைவனுடைய மெலிவுக்கு இதான் காரணம் என்று நினைத்து, தெய்வ குற்றம் என்று நினைத்து பூஜை செய்வாங்க. அந்த பூசாரி வெறியுடன் ஆடி பூசை செய்வதற்கு தான் வெறியாட்டு என்று பெயர். அறத்தோடு நிற்றல் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தலைவனை தலைவியும் விரும்புகிறாங்க. இப்போ தலைவனை விரும்பும் தலைவி என்ன பண்ணுவான்? தனது விருப்பத்தை நேரடியாக பெற்றோர்கிட்ட சொல்ல முடியாது. அப்போ தன்னுடைய விருப்பத்தை முறையாக அறம் நெறி தவறாமல் அதுக்கு இழுக்கு வராமல் தோழியிடம் சொல்லுவாள். தோழி என்ன பண்ணுவான்? செவிலி தாய்க்கு சொல்லுவாள். செவிலித்தாய்னா வளர்ப்பு தாய். செவிலித்தாய் வந்து நற்றாய்க்கு சொல்லுவாள். நற்றாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தந்தைக்கு சொல்லுவாள். இவ்வாறு அறம் சார்ந்த நேர்மையான வழியில் களவினை வெளிப்படுத்துவதற்கு தான் அறத்தோடு நிற்றல் என்று பெயர். இவையெல்லாம் நம்பி அகப்பொருளில் அழகாக இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அகப்பொருள் இலக்கணத்தில் மதி உடம்படுதல், வெறியாட்டு, அறத்தோடு நிற்றல் என்ற மூன்று துறைகள் மிக முக்கியமானவை. நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய இது போல் இலக்கண துணுக்குகள் வரும்.